வணக்கம், வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. இப்போ ஏழாம் இடங்கிறது பார்த்திங்கன்னா லைஃப்பில் ரொம்ப முக்கியம். திருமணத்தை கணவன் மனைவி குறிக்கக்கூடியது. அந்த இடத்த கிரகங்களுக்கு விசிபிலிட்டி இருக்குது, விசிபிலிட்டிஸ் இருக்குது. நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து ஒரு விஷயத்தை பார்க்க முடியும்ல, அதுக்கு மேலே நம்மளால் பார்க்க முடியாது. அந்த மாதிரி எல்லா கிரகங்களுக்குமே ஏழாவது பார்வை அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த நம்முடைய அந்த ஏழாவது வீட்டை வந்து எந்த கிரகங்கள் பார்த்தா கணவன் மனைவி எப்படி இருப்பார்கள் அப்படின்னு பார்க்கலாம். சூரியன் வந்து அந்த ஏழாவது வீட்டை பார்த்தது அப்படின்னா மதன நாசம், அது காம சுகம் சரியாக கிடைக்காதுங்கிறாங்க. அந்த ஏழாம் இடத்தை சந்திரனால் பார்க்கப்பட்டால் இவனுடைய மனைவி அதிக சௌந்தரியம் உள்ளவள், குணங்கள் நிறைந்தவள், சபல குணம், யானையை போன்று நடப்பவர், பிறரிடத்தில் குறை சொல்லுவதில் கெட்டிக்காரி, கெட்ட நடத்தை உள்ளவர்னு சொல்கிறாங்க. ஏழாம் இடத்தை சந்திரன் பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்க. செவ்வாய் பார்த்தது அப்படின்னா மனிதருக்கு களத்திர நாசத்தை செய்கிறது. அதாவது பிரிவினை, மரணம், சண்டை சச்சரவு இதெல்லாம் செய்யும். மேலும் வந்து இந்த யூரின் போகிற இடத்துல வந்து வியாதி பீடை இருக்கும், யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அது புதனால் பார்க்கப்பட்டால் மனிதனுக்கு அற்பமான சரீரம், ஆனால் மல்டிபிள் வித்தைகள் தெரிஞ்சிருப்பார், தனம் தானியம் இவற்றை அனுபவிப்பார். குருவால் பார்க்கப்பட்டால் மனிதனுக்கு களத்திர சுகமும் புத்திர சுகமும் வியாபார லாபமும் அதிக கீர்த்தியும் உண்டாகும். அத்துடன் தனத்தோடும் தர்மத்தோடும் வாழ்வார். ஏழாம் இடமானது சுக்கிரனால் பார்க்கப்பட்டால் களத்திர சுகத்தையும் புத்திர சுகத்தையும் செய்வதுடன் வியாபார நன்மையும் தெளிவான புத்தியையும் கொடுக்கும் சொல்லி சொல்கிறாங்க. சனியால் பார்க்கப்பட்டால் களத்திர வினா, ஹஸ்பண்டுடைய சண்டை பிரிவினை ஏற்படும், பீடை, ஜுரம், வயிற்றுக்கடுப்பு, அடிக்கடி இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வந்துட்டுருக்கும். ஏழாம் இடமானது ராகுவால் பார்க்கப்பட்டால் தான் சொன்ன வார்த்தையை எப்பொழுதும் சாதிக்கக்கூடிய கேரக்டர் இருக்குமா. இந்த ராகுவனுடைய தசா காலத்தில் பார்த்தீங்கன்னா, ராகு பார்த்தது அப்படின்னா ராகுவனுடைய தசா காலத்தில் தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இந்த டைமில் வந்து கணவன் மனைவி இறக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
மற்ற சில விஷயங்கள் எப்படின்னா, அந்த செவன்த் ஹவுஸ் லார்டு இருக்கார்ல, ஒரு சுபமான கிரகத்தினோட கன்ஜெக்ஷன் ஆனாலும் அல்லது சுபமான கிரகம் பார்த்தாலும் அவருக்கு வந்து பூரணமான பலன் கிடைக்கும். சௌபாக்கியத்துடன் கூடியவனாகவும் குணவானாகவும் பிரபுவாகவும் ஆகிறான். பத்தினி மூலமான அதிக பாக்கியத்தையும் வெகு தானியத்தையும் பெறுகிறான். ஏழு குடைவன் உச்சம் வக்கிரம் முதலியவற்றால் வெகு குணமுள்ளவனானால் வெகு தானியம் தனம் இவற்றை அடைகிறான். சத்ருவாகவோ நீசனாகவோ அஸ்தங்கனாகவோ இருந்தால் பலன் மாறியே நடக்கும். விவாகம் நடக்கும் வயதை வந்து அறிதல். ஏழுக்குடையவர் வந்து சுபமான ராசியில் இருந்து சுக்கிரன் தனது உச்சத்திலோ சுயசேத்திரத்திலோ இருந்தால் விரைவாக திருமணம் நடக்கும் அப்படின்னு வந்து சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த அஸ்ட்ராலஜியை பொறுத்தவரையில் செவன்த் ஹவுஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் அவங்களுடைய லைஃபு, எதிரி, வார், பிஸ்னஸ், இது எல்லாமே அது வந்து டிசைட் பண்ணக்கூடியது. சரிங்களா? எல்லாமே ஆய்வுக்கு உட்பட்ட விஷயங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. எங்கிட்ட astrology, prediction, remedies, basic astrology ஏற்கனவே முடிச்சிருந்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷன் எல்லாமே நீங்கள் என்கிட்ட ட்ராவல் பண்ணலாம். என்னுடைய ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னதாக இருக்கிறது. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952615649. மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.